கதைப்போம் வித் விக்ஸின் அன்பு வணக்கங்கள். கதை கேட்கும் அன்பு உள்ளங்களுக்கு இன்று நாம் கேட்க இருக்கக்கூடிய ஒரு சிறுகதை, ஒரு வெறுப்பின் மறுபுறம், na parthasarathy அவர்கள் எழுதியது. என்ன காரணத்தாலோ முதலிலிருந்தே அவள் மேல் அவர் மனதில் ஒரு வெறுப்பு தோன்றி படர்ந்து விட்டது. நாளுக்கு நாள் அந்த வெறுப்பு அதிகமாகியதே ஒழிய குறையவில்லை. அந்த வெறுப்பின் காரணத்தையோ மூலத்தையோ அவர் ஆராய்ந்ததில்லை. சமய சந்தர்ப்பங்களும் அவள் காண்பித்த திறமைகளும் கூட அந்த வெறுப்பை தளர்த்தவோ மாற்றியமைக்கவோ முடியவில்லை. அவளது அபரிவிதமான அழகையும் மிஞ்சிய வெறுப்பாய் இருந்தது அது. ஒரு பிரபல தினசரியில் திரைப்படம், நாடகம், நாட்டியம் போன்ற நுண்ணிய கலைகளுக்கு விமர்சனம் எழுதும் ஆர்ட் கிரிட்டிக் அவர். அவருடைய விமர்சனங்களுக்கு ஒரு மரியாதை இருந்தது. அவர் இரண்டு வார்த்தைகள் புகழ்ந்து எழுத மாட்டாரா என்ற ஏக்கமும் கலைஞர்களிடையே இருந்து வந்தது. பெரும்பாலான கலைஞர்கள் அவரை அண்ணா என்றே பவ்யமாக அழைத்தனர். அதற்கு அவர் எழுதி வந்த தினசரியும் ஒரு காரணம். தேசிய அளவில் பரந்த செல்வாக்கும் சர்வதேச மரியாதையும் உள்ளதாய் இருந்தது அது. அவரும் மூத்த அனுபவசாலியாய் இருந்தார். புதிதாக வந்த சுகுணகுமாரின் மேல் மட்டும் அவர் ஏன் இத்தனை வெறுப்பை காண்பித்து வந்தார் என்பது பெரும் புதிராய் இருந்தது. பலருக்கு அது விளங்கவே இல்லை. படிப்படியாக முன்னேறி சுகுணகுமாரி நாடகத்தில் நடித்தபோது இவள் நடிப்பது நாடகக்கலைக்கே அவமானம் உண்டாக்கக்கூடியது என்று எழுதினார். பின்பு அவள் நடனம் கற்று அரங்கேறிய போது காக்கைக்கு வலிப்பு வந்த மாதிரி மேடை மேல் உதறி நடுங்கி கை கால்களை விதிர் விதிர்ப்பது எல்லாம் நடனமாகி விடுவதில்லை என்று சுட சுட வெளுத்து கட்டியிருந்தார். நாடக அனுபவம், நாட்டிய தகுதியாக இரண்டையும் இளமையும் வனப்பும் கவர்ச்சியும் நிறைந்த உடல் அழகும் அவளை சினிமாவில் நாயகியாக நடிக்க வாய்ப்பளித்த போது இன்றைய சினிமா உலகம் எந்த தீமையையும் எந்த மோசத்தையும் எந்த சுமார் ரகத்தையும் ஏற்க முடியும், அது இப்போது சுகுணகுமாரியையும் ஏற்றிருக்கிறது என்று கடுமையாக எழுதினார் அவர். இளம் விமர்சகர்கள் சிலரும் இளம் கலைஞர்கள் எல்லாவற்றையும் கடுமையாக தாக்கி எழுதினால் மற்றவர்களுக்கு தம்மேல் பயமும் மரியாதையும் இருக்கும் என்ற எண்ணத்தால் தான் அவர் அவ்வாறு எழுதுகிறார் என்று கூறினர். அவர்கள் அவ்வாறு பேசிக்கொள்வது அவருக்கும் தெரியும். ஆனால் பெரும்பாலான இளம் பத்திரிகையாளர்கள் அவரை மதித்தனர், அவருக்கு அஞ்சினர். சில துணிச்சலான இளம் விமர்சகர்களும் கலைஞர்களும் அவருக்கு கிழட்டு புலி என்று கூட ஒரு பட்ட பெயர் சூட்டியிருந்தார்கள். சமயா சமயங்களில் தமக்கு தாமே நினைத்து பார்க்கும்போது கூட அந்த காரணம் பொய்யல்ல என்று அவருக்கே தோன்றியது. ஆனால் உள்ளூர சில சந்தேகங்களும் அவருக்கே உண்டுதான். தாமாகவே மற்றவர்களிடம் பேசும்போது சவடாலாக ஏதாவது சொல்லி வந்தார். தம்முடைய பெருமையையும் மரியாதையும் உயர்த்தி கொள்வதற்காக பிறருடைய பெருமையை குறைத்துச் சொல்லவும் அவர் தயங்கியதில்லை. அது ஒரு பழக்கமாகவே கூட இருந்தது. இப்போ புதுசா யாரோ ஒரு அழகான குட்டி, அவ பேர் என்ன, சுகுணகுமாரியோ சகுனகுமாரியோ யாரோ ஒருத்தி, அவ என்ன பர்ச்சேஸ் பண்ணிடலாம்னு பிளாங்க் செக் கொடுத்து ரகசியமா அனுப்பினான். ஓய் நானா மசிவேன் என்பார். என்னை தனியா மகாபலிபுரம் கோல்டன் சன் பீச்சுக்கு ஹோட்டலில் போய் வீக்கெண்டுக்கு தங்கலாமான்னு அவ தினுசு தினுசா கேட்பான் ஓய், அதுக்கா நான் மசிவேன் என்று கூறுவார். ஐம்பத்தேழு வயது நிறைந்து தலை பூரணச்சந்திரன் மாதிரி பளீரென்று வழுக்கையாகி போன ஆர்ட் கிரிட்டிக் ஜம்புநாதனா இப்படி பேசுகிறார் என்று பலருக்கும் நம்ப முடியாமல் கூட இருக்கும்.
எந்த சமயத்தில் எப்படி மனநிலை இருக்கிறதோ அப்படி மற்றவர்கள் அவர் வாயில் அறைபடுவார்கள். சிலர் அவருடைய வாய்க்கு பயந்தே அவரிடம் மரியாதையாக நடப்பது போல் நடித்தார்கள். பலர் நிஜமாகவே மதித்ததும் உண்டு. ஆனால் உண்மையில் இளைஞர்கள் அவரை பற்றி கோபமாக இருந்தார்கள். சுகுணகுமாரியை அவர் கருப்பா சிவப்பா என்று கூட நேரில் பார்த்ததில்லை. படங்களில் பார்த்தபோது மிக மிக அழகாயிருந்தார். அபரிமிதமான அழகுள்ளவர்கள் மேலெல்லாம் அவருக்கு இனம் புரியாத ஒரு புகைச்சல் உண்டு. காரணம், அவர் குரூபி, தெற்றுப்பல், முகம் நிறைய அம்மை வடு, ஒரு கண் கொஞ்சம் பூ விழுந்தாற்போல் மாறு கண்ணாக தெரியும். தம் அழகினால் பிறரை கவர்ந்து மயக்க முடியாத காரணத்தால் அவருக்குள் அடங்கி போன தாகங்கள் தாபங்கள் எல்லாம் பேச்சுக்களாகவும் வம்புகளாகவும் வாயிலிருந்து புறப்பட்டன. யாரை அவர் அதிகமாக தாக்குகிறாரோ அவர்களை பற்றியே நினைத்து நினைத்து அவர் உருகுகிறார் என்பது பிறருக்கு தெரியாவிட்டாலும் அவருக்கே தெரியும். அவர் அந்தரங்கத்துக்கு அது மிக மிக நன்றாக தெரியும். கோடிக்கணக்கான ரசிகர்களை மகிழ்விக்கும் கனவு கன்னியான சுகுணகுமாரியை அவர் தாக்கி விமர்சித்தாலும் உள்ளூர அவர் மனம் அவளுக்காக ஏங்கியது. அவளையே நினைத்தது. அவள் என்னை சரிகட்டுவதற்காக மகாபலிபுரத்தில் தனியே அந்தரங்கமாக தங்க அழைத்து போவதாக கூறினாள் என்று கற்பித்து மகிழ்ந்து அதை பிறரிடம் வாயரட்டை அடித்தார் அவர். இனி அவரது அடிமன ஓட்டம் இப்படித்தான் இருந்தது. ஆனால் பிறர் என்னவோ அவரை பற்றி அப்படி நினைக்கவே இல்லை. காரணம் அவரது வயதுதான், அவரது முதிர்ச்சிதான். அவரது முழு பெயர் வி வி ஜம்புநாதன். பத்திரிகை உலகில் வி வி ஜே என்று இனிஷியல் எழுத்துக்களை சொன்னாலே போதும், அவ்வளவு தூரம் அவர் பிரபலமாகி இருந்தார். எல்லோருக்கும் அவரை தெரிந்திருந்தது. வி வி ஜே நேரே பார்த்தால் சுகுணகுமாரி அப்படியே கதறி அழுதுவிடப் போகிறாள் என்று சக பத்திரிகையின் விமர்சனங்கள் அவரிடம் கிண்டலாக கூறுவதும் உண்டு. அதனால் அவருக்கும் உள் மனதில் ஒரு பிரமை. என்றாவது எங்காவது சுகுணகுமாரியை சந்திக்க நேருவது போலவும் அவள் தன் முன் கதறி அழுவது, நான் உங்களுக்கு ஒரு கெடுதலும் பண்ணலைங்களே, ஏன் இப்படி என்னை கரிச்சு கொட்டுறீங்க என்று மன்றாடுவது போலவும் கற்பனை செய்தே மகிழ தொடங்கிவிட்டார். ஆனால் அந்த கற்பனை நீண்ட காலம் நீடிக்கவில்லை. சில மாதங்கள் கழித்து சினிமா உலகுடன் தொடர்பு உள்ள வி விஜய்க்கு பிடித்தமான ஒரு சங்கீத வித்துவான் காலமானார். வி விஜயும் வேறு சில பத்திரிகையாளர்களும் அந்த வித்துவானின் வீடு சென்று அவருடைய மனைவியிடம் துக்கம் விசாரித்துக் கொண்டிருந்த போது அந்த இலவு வீட்டிலும் முண்டி அடித்துக் கொண்டு நெருங்கும் ஒரு கூட்டம் புடைசூழ சுகுணகுமாரியும் அங்கே துக்கம் கேட்க வந்து சேர்ந்தார். அன்று அப்போது வி விஜய் அவள் கண்டு கொள்ளவே இல்லை. அவள் சரியாக பார்க்கவில்லையோ என்ற தயக்கத்தில் உடனிருந்த ஒரு இளம் பத்திரிகையாளன், சுகுணகுமாரி அம்மா சார தெரியும்ல, சார் தான் பிரபல. சார் யாரு தெரியாதுங்களே. சார் பிரபல விமர்சகர் வி விஜே இவர் தான். ம் இல்லை ஆர்ட் கிரிட்டிக்காக இருக்காரு. அப்படிங்களா? எனக்கு தமிழ் பேச வர்ற மாதிரி படிக்க வராது, இங்கிலீஷும் படிக்கிற பழக்கம் வரல, தெலுங்கு மட்டும் எழுத்துக்கூட்டி படிப்பேன். ரொம்ப வணக்கமுங்க. உண்மையிலேயே பணிவாகத்தான் அவரை அவள் வணங்கினாள். படத்தில் பார்த்ததை விட நேரில் அதிரூப சுந்தரியாக விளங்கினாள். அதனால் ஏற்பட்ட மயக்கத்தை விட அவள் தம் விமர்சனங்களையோ தம்மையோ பற்றி அறிந்திராதவள் என்ற அதிர்ச்சியில் அயர்ந்தே போனார். வி விஜே அவளை பற்றி துணிந்து தாம் தம்மை சுற்றியிருக்கும் இளம் பத்திரிகையாளர்களிடம் அடித்து வைத்திருந்த டூப்களை எல்லாம் அவர்கள் முன்னாலே தற்செயலாக பொய்யாக்கி விட்டாளே என்ற எரிச்சலும் கையாலாக தனதுமாற வெறுப்பும் மனத்தில் பூண்டன. அப்போது அந்த அழகின் முன் அவர் மனமும் அவரும் குன்றி போவதை தவிர வேறு வழி இல்லை. பத்திரிகை உலகில் அவரை போல் ஜாம்பவானாக இருக்க ஒரு ஆர்ட் கிரிட்டிக் இருப்பதே அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. அவள் பிளாங்க் செக் அனுப்பி தம்மை பர்ச்சேஸ் செய்ய முடியாதது பற்றியும் மகாபலிபுரத்துக்கு தனியே உடன் வர கூப்பிட்டது பற்றியும் தாம் கற்பனை செய்து அளந்த கதைகளுக்காக வெட்கப்பட்டு நண்பர்கள் முன்னால் அந்த கணமே தாம் செத்துவிட்டது போல உணர்ந்தார் அவர். ஒரு சௌந்தரியத்தை நிந்தாஸ்துதி செய்தே வேறு ஒரு விதமாக வழிபட்டு வந்திருக்கும் பலவீனத்தின் விளைவாக கட்டுவிட்டு மகிழ்ந்த கதைகள் அவரையே இப்போது கூனி குறுகி கூச வைத்தன. அவரையே திரும்பி வந்து தாக்கி புடைத்தன. விமர்சகர் என்பவன் நடப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்க முயல்கிற ஒரு நொண்டி என்று யாரோ எங்கோ கூறியிருப்பது விபிஜேக்கு நினைவு வந்தது அப்போது. தமது வெறுப்பின் மறுபக்கச் சுவர் அப்போது மடமடவென்று சரிவதை அக்கணத்தில் அவரே உணர்ந்தார். யாருடைய மறைவுக்கோ துக்கம் கேட்க வந்த அந்த இடத்தில் தமக்குத்தாமே அந்தரங்கமாக துக்கம் கேட்டுக்கொண்டு உள்ளூர அழுது ஒப்பாரி வைக்க வேண்டும் போலிருந்தது அவருக்கு. ஆனால் வீம்பும் ஜம்பும் அவரை அப்படி அழவிடாமல் இப்போதைக்கு தடுத்து காப்பாற்றின.